ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய தை திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எங்கள் வீட்டில் பொங்கல் எப்படி செலிப்ரேஷன் பண்ணோங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நான் ஃபஸ்ட்டு குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு காலையில் பொங்கலுக்கு எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு அடுப்பும் பற்ற வச்சாச்சு. பொங்க பானையை வச்சு தண்ணி ஊற்றி வச்சாச்சுங்க. அதுக்கப்புறமா பாப்பாங்கெல்லாம் ஒரு சைடு கோலம் போட்டுட்டு இருந்தாங்க. அவங்க எழுந்திரிக்கவே லேட் ஆயிருச்சு. 8 மணிக்கு மேலே தான் எழுந்திரிச்சாங்க. லீவுங்கிறதுனால கொஞ்சம் அசால்ட்டாக தூங்கிட்டாங்க. ஒரு வழியாக கோலமும் போட்டு முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா நாங்கள் அரிசிக்கு பொங்கலுக்கு அரிசியெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு அடுப்பு ஒரு பக்கம் எரிஞ்சிக்கிட்டே இருந்தது. பொங்கலுக்கு அரிசியெல்லாம் சுத்தம் பண்ணிக்கிட்டே இருந்தேன். சுத்தம் பண்ணிவிட்டு தண்ணியிலலாம் கொட்டி சுத்தம் பண்ணி கழுவிட்டு அதுக்கப்புறம் பாசிப்பருப்புலாம் வாங்கியிருந்தோம். அந்த பாசிப்பருப்பை ஃபஸ்ட்டு பாத்திரத்தில் போட்டு வறுத்து எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு நான் பாத்திரத்தில் போட்டு வறுத்து எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அதை வறுத்து லேசாக வறுத்துட்டு அதுக்கப்புறம் நல்லா தண்ணி காஞ்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு பாசிப்பருப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் பொங்கலுக்கு தேவையான அரிசியெல்லாம் போடுவோம். நான் ஏற்கனவே பாசிப்பருப்பை உள்ளே சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் இப்போது பொங்கலுக்கான அரிசியை இப்போ உள்ளே போட போகிறேன். அதை வந்து 3 டைமு இந்த மாதிரி சுற்றி சுற்றி போடணும். அப்படி தான் எப்போ பொங்கல் வச்சாலுமே இந்த மாதிரி தான் நாங்கள் எப்போவுமே வைப்போம். அரிசி எடுத்து ஒரு சைடு இப்படி சுற்றிட்டு 3 டைம் அதே மாதிரி சுற்றி போட்டுடணும். அதுக்கப்புறம் இப்போ ஏலக்காய் தட்டியாச்சுங்க. அரிசி போட்டு கொஞ்ச நேரம் வெந்ததுக்கப்புறம் ஏலக்காயும் போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் உடச்சி வச்ச வெல்லத்தையும் அதில் சேர்த்துக்க போகிறேன். எப்போவுமே அரிசி வெந்ததுக்கப்புறம் தான் வெல்லத்தை சேர்க்கணும். அப்போ தான் நல்லா குழஞ்சி வரும். இல்லைனாக்கா பாதி வேகிறதுக்கு முன்னாடியே இப்போது வெல்லத்தை சேர்த்துனோம்னா கொஞ்சம் நல்லா வெறப்பாக இருக்கும், அரிசி சீக்கிரம் வேகாது. இப்போ எங்கே பார்த்தீங்கன்னா அரிசி நல்லா வெந்ததுக்கப்புறம் வெல்லத்தை ஏலக்காயெல்லாம் உடச்சி சேர்த்தாச்சுங்க. சேர்த்துனதுக்கப்புறம் இந்த மாதிரி கரும்பில் கிண்டி விட்டாவே பொங்கல் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பொங்கலை வந்து இந்த மாதிரி தான் கரண்டி இல்லாமல் நம்ம கரும்பில் இந்த மாதிரி கிளறி விடணும். அது இன்னும் பொங்கலுக்கு ஒரு தனி டேஸ்ட்டே கொடுக்கும். நல்லா இந்த மாதிரி பொங்கி வந்துருச்சு. ஃபஸ்ட்டு நல்லாவே பொங்கி வழிஞ்சி வந்தது. அந்த டைமில் நான் வீடியோ எடுக்காமல் போயிட்டேங்க. அதுக்கப்புறம் நல்லா குழஞ்சி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு நம்ம முந்திரி பருப்பையும் ஏலக்காயும் நெய்யில் வறுத்துடலான்னு சொல்லிட்டு உள்ளே வந்து வறுக்க ஆரம்பிச்சிட்டேன். பொங்கல் ஒரு பக்கம் நல்லா பொங்கி வெந்துக்கிட்டு இருந்தது. நல்லா முந்திரி திராட்சையும் முந்திரியும் சேர்ந்து நல்லா உப்பி நல்லா வறுபட்டதுக்கப்புறம் நெய்யில் வறுத்ததுக்கப்புறம் நம்ம பொங்கலில் சேர்த்துடலாம். உள்ளே நல்லா குழஞ்சி வெந்துட்டு இருந்த இந்த பொங்கலுக்குள்ளே இந்த முந்திரியும் திராட்சையும் உள்ளே சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் 100 ml நெய் வாங்கியிருந்தோம். அந்த நெய்யவும் உள்ளே சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். பொங்கல் ஓரளவுக்கு நல்லா குழஞ்சி வந்துருச்சுங்க.
நான் சேர்த்து ஊற்றி வச்ச தண்ணி கொஞ்சம் கூட வெளியில் எடுக்கவே இல்லை, அப்படியே சரியாயிருச்சு. பொங்கி வந்து வழிஞ்சது போக மீதி இருக்கிற அதே தண்ணியிலேயே நல்லா குழஞ்சி பொங்கல் ரொம்ப கொலகொலப்பாக ரொம்ப இதாக இருந்தது, நல்லா குழஞ்சி போயிருந்தது. இந்த பதத்தில் இருக்கும்போது பொங்கலை நாம் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம எங்கே பூஜை செய்கிறோமோ அந்த இடத்துல நம்ம இறக்கி வச்சிடலாம். நான் முன்னாடி வாசப்படி முன்னாடியே கோலத்துக்கு மேலே அதை இறக்கி வச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் படையல் என்னென்ன தேவையோ அதுக்கான படையல், தேங்காய், வாழைப்பழம், அச்சு வெல்லம், அதுக்கப்புறம் காமாட்சி விளக்கு இதெல்லாமே வச்சாச்சு. பொங்கலுக்கு சுற்றியும் கட்டி விடுறதுக்கு மஞ்சள் கொம்பு, மஞ்சள் இலையோடு சேர்த்து கட்டி விட்டுறணும். அதுக்கப்புறம் வச்ச பொங்கல்லாம் கொஞ்சமாக எடுத்து இலையில வச்சிடணும். இலையில பொங்கலை எடுத்து வச்சுட்டு 3 சைடும் இந்த மாதிரி கரும்பை கட்டி மேலே வச்சிடணும். அதுக்கப்புறம் கீழே பூஜைக்கு தேவையான மஞ்சள், திருமஞ்சனம், சிகப்பு எல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் சாமி கும்பிட ஆரம்பித்தாச்சு. கம்ப்யூட்டர் சாம்பிராணிக்கு கற்பூரம் உள்ள 2 சைடுமே வச்சுட்டு அதை பொருத்தி வச்சாச்சு. அப்போ தான் நல்லா அது எரிஞ்சு நல்லாவே ஃபுல்லாக எரியும் கம்ப்யூட்டர் சாம்பிராணி. இல்லைனாக்கா நல்லா எரியாது. அதுக்குள்ளே கற்பூரம் வச்சு பற்ற வச்சோமா தான் நல்லா எரிஞ்சு வரும் புகை. இதுக்கப்புறம் தேங்காயெல்லாம் உடச்சிட்டு கற்பூரம் ஏற்றி தீபம் ஏற்றி சாமி கும்பிடலான்னு ஆரம்பிச்சிருந்தோம். தேங்காய் உடச்சிட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அங்கே ஜெகன் பையன் வீடியோ எடுத்துகிட்டே இருந்தான்.
வீடியோவே எடுக்கல, போட்டோ எடுத்துருக்கிறேன்.
அவன் ஃபோட்டோ எடுக்கிறேன் வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லி பின்னாடியே போய் போய் எடுத்துகிட்டு இருந்தான். அவங்க எங்கள் வீட்டுக்காரர் செல்லை வச்சுக்கிட்டு தேங்காயெல்லாம் உடச்சிட்டு பூஜையில் வச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை பண்ண ரெடி பண்ணியாச்சுங்க. எல்லோரும் சேர்ந்து சாமி கும்பிட்டோம். இதில் வந்து அத்தை மாமா வந்து ரெடி ஆகிட்டு குளிக்கலைன்னு சொன்னதுனால அவங்க யாரும் வரல. நாங்கள் மட்டும்தான் சாமிலாம் கும்பிட்டோம். பூஜைக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு நாங்கள் பாப்பாங்கெல்லாம் சேர்ந்து கும்பிட்டோம். ஜெகன் மட்டும் வந்திருந்தான். சாமி கும்பிட்டதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் பொங்கல் எடுத்து கொடுத்தோம். ஃபஸ்ட்டு பொண்ணுங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு கொடுக்கணுன்னு சொல்லிவிட்டு பாப்பா வர சொல்லி அவங்களுக்கு பாப்பாவுக்கு தான் ஃபஸ்ட்டு பொங்கல் எடுத்து கொடுத்தோம். அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு நாங்களும் எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டாச்சுங்க. இன்றைக்கி பொங்கல் நல்லபடியாக நடந்தது. இந்த தை திருநாள் அன்னைக்கு பொங்கல் நல்லபடியாக சிறப்பாக நாங்கள் வச்சு சாமியும் கும்பிட்டாச்சுங்க. இதே மாதிரியே உங்கள் வீட்லேயும் எல்லோரும் இந்த தை திருநாள் அன்னைக்கு இந்த பொங்கல் வச்சு நல்ல முறையில் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக கொண்டாடணும்னு நினைக்கிறோம் நாங்களும். பொங்கல் வச்சு முடிக்கவே மதியம் ஆயிடுச்சு. காலையில் 9 மணிக்குள்ளே நல்ல நேரம் இருந்தது. அந்த டைமுக்குள்ளே பொங்கல் வச்சுட்டு சாமி கும்பிட முடியல. அதனால் மதியத்து டைமுக்கு மேலே நல்ல நேரம் இருக்கிறதுனால 10 மணிக்கு மேலே பொங்கல்லாம் நல்லபடியாக செஞ்சு முடித்து பூஜையும் முடிச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி மதியம் லஞ்சுக்கு சாப்பாடு, ரசம், அவரைக்காய் பொரியல், பொங்கல், அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கிட்டேயே இருந்த சக்கரவள்ளி கிழங்கை வேக வச்சது, பழம் ஒன்று, இது மட்டும்தான் லஞ்சுக்கு ரெடி பண்ணி சாப்பிட்டாச்சுங்க. அதுக்கப்புறம் மதியத்துக்கு மேலே சாயந்தரமாக அப்பாவுக்கு இன்றைக்கி தை திருநாள் ஒன்று, அந்த நைட்டு சாமி கும்பிடுவாங்க.
அம்மா வீட்டுக்கு வந்துட்டு அப்பாவுக்கு விளக்கேற்றி படையல் போட்டு சாமியும் கும்பிட்டு.